அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லா ஹஜ்ஜுக்காக போன அந்த நேரம் காபாயை நோக்கி மக்கள் சார சாரியா வந்தாங்க உஸ்தாத் அவங்கள பாக்குறதுக்கு. அந்த நேரம் தொழுகையினுடைய நேரமா இருந்துச்சு. மக்கள் சொன்னாங்க, தொழுவ வைங்க இமாம் அவர்களேன்னாங்க. அவங்க தகுதி இல்லைன்னாங்க. ஒரு வழியா மக்கள் எல்லாம் போராடி அவங்கள தொழுகைக்காக வேண்டி நிப்பாட்டினாங்க. திடீர்னு மயக்கம் அடிச்சு விழுவுறாங்க ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லா. மக்கள் எல்லாம் தண்ணீரை தெளித்து அவர்களை உஷார்படுத்தி கேட்டாங்க, உஸ்தாத் என்ன ஆச்சு, திடீர்னு மயங்கி விழுந்துட்டீங்களே அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஜுனைத் பகதாதி ரஹமத்துல்லா, ஒண்ணும் இல்லை, தொழுகைக்காக வேண்டி சஃபுல நின்று உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த நேரத்திலே ஒரு அசரீரி என்னுடைய காதிலே விழுந்தது. ஜுனைத் பகதாதி, சஃப சரி செய்ய சொல்றியே, நீ முதல்ல உன் ரப்போட தொடர்பு சரியா இருக்குதா என்று ஒரு அசரீரி கேட்டது. அந்த சப்தத்தினுடைய மேலிட்டால் நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பெருமக்கள், இவர்கள் தான் இறைநேச பெருமக்கள். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ரப்போட கனெக்ட்லேயே இருப்பாங்க. பாத்தீங்களா, ஒரு சப்தம், அந்த சப்தத்திற்கு சுருண்டு விழுறாங்க ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லா என்று சொன்னால், இது போன்ற பண்புகளை நாமும் உருவாக்கி கொள்வோம். அல்லாஹ் கிருபை செய்வானா.